மூத்த பத்திரிகையாளர் dindugal Venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் Madhampatty Rangaraj உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் ஒரு ஹீரோ, படத்துடைய ஹீரோ கூட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு வெல் பர்சனாக இருக்கார், படித்தவராக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்தே பண்ணாமல் இன்னொருத்தரை வந்து திருமணம் செஞ்சுருக்காருன்றாங்க. அதுவும் அவங்களும் கர்ப்பமாக இருக்காங்க. அவங்கள கூட திருமணம் பண்ணுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்கல, மிரட்டி திருமணம் செய்யப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்களே. நிஜமாவே இதெல்லாம் உண்மைதானா, இல்லை வர்றது எல்லாமே ஃபேக் நியூஸா? இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரியலன்னு வேற சொல்கிறாங்க. என்ன சார் நடந்தது?
இதுக்கு முன்னாடி Madhampatty Rangaraj ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் நான். இது இந்த அளவுக்கு எப்படி அவர் ஃபேம் ஆனார் அப்படிங்கிறத நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து அவங்க அவங்க ஃபாதர் தங்கவேல் அப்படிங்கிறது ஒரு கிச்சன் ஆரம்பிக்கிறார். ஸோ அவர் அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு பெங்களூரில் போய் வீட்டு வேலை செஞ்சு அந்த கிச்சனை சமையல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு வந்துட்டு லைஃப்பை செட்டில் ஆகுன்னு சொல்லிட்டு எயிட்டி த்ரீல ஆரம்பிக்கிறாரு லட்சுமி கேட்டரிங்னு சொல்லி. அது போக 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 அப்படியே ரொம்ப ஃபெமிலியர் ஆகுது. ரொம்ப பரபரப்பாக அவருடைய பிஸ்னஸ் வந்து வேறு லெவலுக்கு போயிட்டுருக்கு. அவருடைய பையன் வந்து இப்போ இந்த ரங்கராஜன் சொல்லி அவர் இன்ஜினியரோ டாக்டரோ படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இல்லை கிச்சனுக்குள்ளேயே வர சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து காலேஜ் போகிறாரு. இந்த கிச்சனுக்குள்ள விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வர்றாரு. அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு க்ளவுட் கிச்சன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த லட்சுமி கேட்டரிங்கை வந்து எந்த அளவுக்கு வேறு டாப் லெவலில் கொண்டு போகணுமோ கொண்டு போகிறாரு. ஒரு ஃபைவ் ஸ்டாரில் போய் நீங்கள் ஒரு ஃபுட்டு சாப்பிட்றதா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இல்லாமல் சாப்பிட முடியாது, ஒரு பிரியாணியோ மீல்ஸோ. பட் அந்த ஃபுட்டை ஒரு வெட்டிங்கில் கொடுப்போம் நம்ம அப்படின்னு அந்த ஒரு மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுறாரு. ப்ரிப்பேர் பண்ணி அவருடைய இந்த வெட்டிங்கில் பூரா அவங்களுடைய டாப் இந்தியா லெவலில் வந்து தமிழகத்தை மட்டும் இல்லை இந்தியா லெவலில் Madhampatty Rangaraj தங்கவேலாம் ஒரு ஃபெமிலியர் ஆகுது. பெரிய பெரிய விவிஐபிஸுடைய மேரேஜ் பூரா பண்ணுறாங்க. தமிழ் ஆக்டர்ஸை பற்றி ரம்யா பாண்டியன்லேருந்து நிறையா ஃபேமிலிக்கு அவர் பண்ணார். அவருடைய இந்த கோட் ஷூட்டு ரொம்ப ஃபெமிலியர். நீங்கள் பார்த்தீங்கன்னா செஃப்னாலே வேட்டி கிரேட்டு வருவான்னு பார்த்தோம்னா கோட் ஷூட்டு வந்து இறங்குவார். அதை அவருடைய ஸ்டைலே வேறு. ஏன்னா இது எதுக்கு சொல்லணும்னா பின்னாடி ஒரு கதை இருக்குது, சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவர் வந்து அவருடைய கிச்சனை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறாரு. ரெண்டாவது ஆன்லைன் பிஸ்னஸ் வேறு பண்ணுறாரு. ஸோ ஃபெமிலியர் ஆகுது. பிரியாணியில் ரொம்ப ஸ்பெஷலாகிறாங்க. ஸோ உலக லெவலில் பிரசித்தி பெறார். ஸோ கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த Madhampatty Rangaraj அப்படிங்கிற ஒரு நேம் வந்து இன்னைக்கு அப்படி அப்படி காற்று வாக்கில் சிதறடிச்சிட்டு இருக்கு.
ஆனால் அவங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் மோர் வித்தாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவரே கூட வந்து ஹோட்டலில் வந்து வேலை செஞ்சிருந்தார். ரொம்ப நாளாக ஹோட்டலில் வெங்காயம் எல்லாம் உரிச்சாரு, அவ்வளோலாம் கஷ்டப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்களே சார்.
ஒரு தொழில் கற்றுக்கினா நீங்கள் பேசிக் தெரியும் இல்லையா? உங்கள் தாத்தா மோர் விற்று கஷ்டப்பட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அவங்க அப்பா வேற லெவலுக்கு கொண்டு போகிறார். அவங்க அப்பா போய் ஒரு வீட்டு வேலை கோயம்புத்தூரில் ஒரு வீட்டில் போய் வேலை செய்கிறார். அங்கே கிச்சனுக்கு போய் சமையலை கற்றுக்கிறார். அதுக்கப்புறம் பெங்களூர் போகிறார். பெங்களூர் ஹோட்டலில் வேலை செய்கிறார். அங்கே கற்றுக்கிட்டு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு சத்துட்டதை வந்தது ஒரு மெஸ் ஆரம்பிக்கிறார். அந்த மெஸ்ஸு நான் நடத்த முடியல அவரால் பிகினிங் பீரியடு. அப்புறம் திரும்பி கோயம்புத்தூருக்கு வர்றாரு. காய்கறி பிஸ்னஸ்லாம் தள்ளுவண்டியில் பண்ணுறார். பட் இதற்கிடையில தான் அவர் வந்து நம்மக்கிட்ட ஒரு கைத்தொழில் ஒன்று, எப்பவுமே நீங்கள் வந்து நம்மளுடைய தமிழ் கலாச்சாரமே சொல்கிறது என்ன படித்தாலும் கைத்தொழில் ஒன்று வேணும் அப்படிம்பாங்க.
கைத்தொழில் உன்னை கற்றுக்கொள்ளுவாங்க.
கற்றுக்குள்ள தன்னுடைய சுய காலில் நில்லும்பாங்க. நீ படித்தாலும் படிக்காட்டினாலும் ஒரு கைத்தொழில் ஒன்றை காப்பாற்றும்னு சொல்லி.
அப்படி அந்த கைத்தொழில் நம்மக்கிட்ட இருக்கும்போது ஏன் அதை டெவலப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இறங்குறாரு. அப்போ தான் அந்த லட்சுமி கேட்டரிங் ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த பேஸில் தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சமையல் வந்து ரொம்ப பிரபலமாகுது.
அதை இவர் அப்பா பையன் வந்து இதை ஹைடெக்காக கொண்டு போகிறாரு.
ஹைடெக் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு பார்க்குறாரு. அப்போ கொண்டு போகும்போது என்ன பண்ணலான்னா, அவர் வந்து இதுவும் முறைப்படி Madhampatty Rangaraj வந்து கற்றுக்கிறாரு. கேட்ரிங் இன்ஸ்டியூட்டு போய் ஒரு ஒன் இயர் கோர்ஸ் சேர்றார். ஒன் இயர் கோர்ஸ் சேர்ந்து அதுக்குள்ள விஷயங்களை பூரா கற்றுக்கிறார். பேசிக் என்னென்ன வரலாம். ஏன்னா ஹைடெக்காக பண்ணும்போது நீங்கள் ஃபைவ் ஸ்டார்லாம் பார்த்தீங்கன்னா செஃப்பை பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் பண்ணுறவங்களே வேறு லெவலில் இருப்பாங்க. ஸோ அந்த டெக்னாலஜியை கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. ஸோ இதற்காக வந்து ஹோட்டலில் வந்து போய் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறார். பேசிக்காக அந்த கிச்சனில் தான் தூக்கி போடுறாங்க. நீ எவ்வளோ பெரியா இருந்தாலும் கிச்சனை தொழிலை கற்றுக்கன்னு சொல்லி அங்கே ஒரு மூட்டை வெங்காயத்தை கொடுத்து டெய்லி ஃபஸ்ட்டு கட் பண்ணணும், வெங்காயத்தை உரிக்கணும், உரிச்சு கொடுத்து அப்புறம் கிச்சனை பூரா க்ளீன் பண்ணணும், தொடச்சி பாலிஷ் பண்ணி கிச்சன் பார்த்தா அவ்வளோ நீட்டாக இருக்கணும்.
வெங்காயம் வெட்டு.
ஸோ இதுதான் பேசிக் மெத்தட். அப்போ தான் நீங்கள் சமையல் நல்லாயிருக்கும், உடல்நிலை நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த விஷயங்களை வந்து ஃபுல்லாக கற்று வைக்கிறாரு, கற்றுக்கிறார். ஆறு மாதத்துக்கு அப்புறமேல் எல்லாம் கற்றுட்டு வெளியில் வரும்போது தான் அவங்க அப்பாவுடைய தொழிலை இவர் கையில் எடுக்கிறார். எடுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார். அப்போ ஒரு மேரேஜில் வந்து எந்த அளவுக்கு பண்ணலாம் போது ஒரு மூவாயிரம் பேருக்கு மேற்பட்டு வந்தாங்கன்னா இந்த குக்கை எப்படி பண்ணலாங்கும் போது தான் அங்கே வந்து நான்வெஜ் வெஜ்ஜில் வெரைட்டியை கொடுக்குறார். மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. இது அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஃபேக்ட்ரி லெவலில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதையும் கொண்டு போகிறார். கிட்டத்தட்ட இன்றைக்கி அவங்களுடைய அந்த கிச்சனில் வந்து ஒரு மூவாயிரம் ஃபேமிலிஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு நல்ல ஃபேமிலி தான். அவங்க தாத்தா அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்கின அந்த கிச்சன், இவர் கஷ்டப்பட்டு உருவாக்கின கிச்சன் தான் ஒரு ஃபெமிலியர் இருக்கார். இன்றைக்கி வந்து ஒரு டிவி ஷோவில், ரியாலிட்டி ஷோவில் வந்து ஒரு ஜட்ஜாக வந்து உட்காந்துருக்காரு. சமையல் கலைஞர்களை பற்றின ஒரு விஷயத்துக்கு ஜட்ஜார் மூணு பேர். அதில் வெங்கடேஷ் பட் அப்படிங்கிற மிக சிறந்த ஆளுமையான ஒரு செஃப் இருந்த பொசிஷனில் அவர் விலையை போனதுனால அந்த இடத்துக்கு இவர் வந்து உட்காந்துருக்கார். இன்றைக்கி இவர் வந்து தீர்ப்பு சொல்கிற இடத்துல வந்து உட்காந்துருக்கார் ஜட்ஜா, சரிங்களா? பட் பட் இவருக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்து வந்து உருவாயிடுச்சு இப்போ மேட்ருட்ட. அது என்னன்னா, என்னதான் பணம் புகழ் பேர் வந்தால் கூட இந்த தவறான செய்கைகளுக்கு போகும்போது இந்த பேர் சுக்குநூறாக உடஞ்சிரும். அப்படி தான் இன்றைக்கி Madhampatty Rangaraj வந்து அவங்க தாத்தா அப்பா சேர்த்து வச்ச அந்த பேர், இந்த குடும்ப கௌரவத்தை பூரா இன்றைக்கி வந்து உடைச்சிட்டார்.
அவர் இதுக்கு முன்னாடி ஹீரோவா ஆன ஹீரோவா கூட நடிச்சாரு அப்படின்னு சொன்னீங்க.
அவன் மெகந்தி சர்க்கஸ்னு ஒரு படம். அவர் வந்து சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை. அப்போது ஹீரோவை பண்ணலாங்கும் போது பட் ஹீரோ மெட்டீரியல் வந்து கொஞ்சம் கிடையாது அவர்கிட்ட. பட் பணம் இருக்குது. அதனால் வந்து பணத்தை வச்சு ஒரு படம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது தான் ராஜு முருகன் நினைக்கிற ஒரு டைரக்டர். ஸோ மெகந்தி சர்க்கஸ்னு சர்க்கஸ்னு ஒரு படம் பண்ணுறாங்க. நல்ல பியூட்டிஃபுல் லவ் சப்ஜெக்ட், படமும் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு, படமும் ஹிட்டு தான். அதில் இளையராஜாவுடைய சாங்கு தான் பேக்ரவுண்ட் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த கண்டென்ட் அந்த மாதிரி.
அப்போது இது மாதிரி கேரவன் ஒரு ஹிந்தி படம் ஒன்று, ஆஷா பரேக் ஜிஜேந்திரா பண்ண படம், சூப்பர் டூப்பர் ஹிட். அதனுடைய சாயல் தான் மெகந்தி சர்க்கஸ் இருக்கும்.
ஆமாம், ராஜமுருகன் கதை எழுதினாரு, அவங்க பிரதர் தான் அதை டைரக்ட் பண்ணாருலாம் சொன்னாங்க.
எஸ் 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 அந்த படம் ஹிட் உங்களுக்கு, அது பேசப்பட்டுச்சு. அதற்கு பிறகு ஒரு கிச்சனில் கொஞ்சம் பிஸி ஆகுறாரு. பட் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் பட் இதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் டெவலப் பண்ணி வேறு லெவலுக்கு கொண்டு போகணுன்றாரு. பேரு புகழ் பணம் கோடிக்கணக்கில் இன்றைக்கி பணம். கேரவன் தான், கேரவனில் தான் ரவுண்ட்ஸ் வருவார்.
தனியாகவே சொந்தமாக வச்சிருக்காரு கேரவனு.
ஆமாம், சொந்தமாக வச்சுருக்காரு. அதனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பஸ் வாங்கி மாடிஃபைட் பண்ணலாம், பெரிய விஷயம் கிடையாது. ஸோ ஃபாரின் இம்போர்ட்டட் கார்டு தான் வர்றாரு, அந்த கேரவனில் தான் இருக்கார், சமைக்கிறாரு.
ஹெலிகாப்டரில் போய் சமைக்கிறாரு.
அதான் சொல்கிறேன், உலக லெவலில் இன்றைக்கி வந்து அந்த Madhampatty Rangaraj ஃபேமிலிங்கிறது வந்து வேறு லெவலில் போயிருக்கு. ஸோ இப்போ அவருக்கு மேரேஜ்னு ஒன்று வந்து ஃபிக்ஸ் ஆகும்போது தான், அதுவும் லவ் மேரேஜ். ஸ்ருதின்னு சொல்லி ஒரு பொண்ணை லவ் பண்ண அட்வொகேட் அவங்க, அவங்கள மேரேஜ் பண்ண ரெண்டு பசங்க இருக்குது.
அட்வொகேட்டா சார்?
நல்ல ஃபேமிலி, நல்லா நீட்டாக நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த மீடியாவுக்குள்ளே ஒரு ஆசை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு படம் பண்ணுறாரு, இன்னொரு படம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. அந்த ஒரு கெட்டப்பில் வந்து போகும்போது இது அங்கே வந்து நிறைய ஃபெஸ்டிவலுக்கெலாம் போவார், அந்த பார்ட்டிஸ்லாம் போவார், அந்த ஈவெண்ட்டுக்கெலாம் போவார்.
பார்ட்டிஸ்லாம் நடக்கும்.
இப்படி போகும்போது அவருடைய நேம் வந்து நிறைய ஃபோக்கஸ் ஆகுது ஸோ மீடியாவிலையும். அப்போ அங்கே வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனர் வந்து அறிமுகமாகறாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஜோதிகா அவருடைய வந்து ஹீரோயினை பண்ண டூ டி கமெண்ட்ஸ், சூர்யா ஜோதிகாவும் தயாரித்த பொன்மகள் வந்தாலும் ஒரு படம் வந்து ஜே ஜே ஃபெட்ரிக்னு ஒரு டைரக்டர், அவருக்கு அதான் ஃபஸ்ட்டு படம். அவரை கல்யாணம் பண்ணவங்க தான் இந்த காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிஸ்டலோன்னு சொல்லி. பட் இவங்களுக்கு வந்து காஸ்டியூம் டிசைனராக வர்றாங்க. அந்த ஜாய் வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு காஸ்டியூம் டிசைனராக வர்றாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிளாக் அண்ட் பிளாக் கோட்டு ஒயிட்டில் வந்து இறங்குவாருன்னு சொல்லிட்டு அந்த டிசைன் பண்ணி கொடுத்தலாம் joy crizildaa. ஸோ இவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது. ஸோ இந்த படங்கள் பண்ணணும் இந்த ஒரு இதில் அவங்க ஆல்ரெடி மேரிட் அவங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது. joy crizildaa வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு வெளில வர்றாங்க.
இவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிவோர்ஸ் வாங்கிடுறாங்க அவங்க.
ஆமாம், அது சரியாக தெரியல, மீட் பண்ணுறது முன்னாடியே பின்னாடியான்னு தெரியல. பட் அவங்க மேரீடு, ஆனால் பட் இல்லை, ஹஸ்பண்டோட இல்லை. ஸோ இதற்கு பிறகு வந்து மாதம்பட்டி ரங்கராஜுடைய அந்த ஒரு நட்பு உருவாகுது. அந்த நட்பு வந்து லவ்வாக மாறுது. இன்றைக்கி நம்ம இன்னொரு ஆர்டிஸ்ட் இப்போ எப்படி போன மாதம்லாம் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருந்தது அந்த மாதிரி. ஸோ அப்படி ஒரு விஷயம் போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அந்த நட்பு காதலாக மாறுது. அவங்க லிவிங் டுகெதரில் ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ இது ரொம்ப நாளாக வருஷ கணக்கில் போய்கிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க வந்து ஒரு என்ன பதிவு செய்கிறாங்க அப்படின்னா, நான் சிக்ஸ் மந்த்ஸ் ப்ரெக்னென்ட் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. இது பெரிய லெவலில் தெரியல, ஃபோக்கஸ் ஆகலை. அதற்கு பிறகு அவங்க மனைவி shruthi அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ இன்ஸ்டாவில் இவங்க ஜாயும் மாதம்பட்டி ரங்கராஜும் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு ஃபோட்டோஸ் வேறு வெளிவிடுது. ஸோ இது தெரிஞ்சதுக்கு அப்புறமேலு தான் இந்த பிளாஸ்டாக இந்த விஷயமே தெரிய வருது, Madhampatty Rangaraj இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரா அப்படின்னு.
நடுவில் அவர் மறுத்தார்ல சார், இதெல்லாம் போய் அப்படிலாம் எனக்கு வந்து யார் கூட பழக்கம் இல்லை, அவங்க ஜாய் கிறிஸ்டலில் வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்களா, அவங்க வெறும் காஸ்டியூம் டிசைனர் தான், நீங்கள் ஏன் எல்லாரும் தப்பு தப்பாக பேசுறீங்கன்னு கொஞ்ச நாள் முன்னாடி நியூஸ் எல்லாம் வந்தது சார்.
இல்லை, மறுப்பு தெரிவு தான் செய்வாங்க. ஏன்னா நம்மளுடைய பேர் அடிபட ஆரம்பிக்குது இல்லையா, அதை முதல்ல இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதற்கு பிறகு வந்து இதுக்கப்புறமேலு அவங்க ரெண்டு பேருமே ஒன்றும் பதில் சொல்லாமல் இருக்காங்க. இப்போ இந்த ஃபோட்டோஸ் பதிவில் வந்ததுக்கு அப்புறமேலு எந்த ஆன்சரும் இது வரைக்கும் இல்லை. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. இவர் Madhampatty Rangaraj வந்து joy crizildaவை வந்து ரொம்ப லிவிங் டுகெதரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் லைஃப் போயிட்டு இருந்தது. அவர் வேண்டான்னு அவாய்ட் பண்ண போகிறார். அவாய்ட் பண்ண பார்க்கும்போது தான் அந்த கனெக்ஷனை கட் பண்ண பார்க்குறாரு. அந்த கட் பண்ண பார்க்கும்போது தான் ஜாய் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நீ இத்தனை வருஷமாக ஒன்றா இருந்துட்டு திடீர்னு என்னை விட்டு போகணும்னு சொன்னால் நான் எங்கே போவேன், ஸோ எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லி அவங்க இதை இந்த செய்தியை வெளியுலகத்துக்கு கொண்டு வர்றாங்க, போடுறாங்க போடுறாங்க.
இன்ஸ்டாகிராமில் அப்போ தான் போட்டு இவரை இவரை இது பண்ணி விட்டுறாங்க.
ஆமாம், போட்டு இது காரணம் வந்து இந்த ரங்கராஜ்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதற்கப்புறம் வந்து ஒன்று இது வரைக்கும் மறுப்பு தெரிவிக்காம தான் ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு இந்த செய்தி. இப்போ
திடீர்னு அந்த திருமண ஃபோட்டோவை வந்து joy crizildaa வெளியிட்டோன்னே நம்மளுக்கெல்லாம் பெரிய ஷாக்கு. ஒருவேளை வந்து இவரை லாக் பண்ணிட்டாங்களோ?
லாக்குன்னு சொல்ல முடியாது சார். இவர் என்ன குழந்தையா லாக் பண்ணுறதுக்கு? பட் இவர் வேணால் அவங்கள லாக் பண்ணியிருக்கலாம். சொல்ல போனால் ஏன்னா பணம் இருக்குது, வசதி இருக்குது, பணத்தால் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்ஸ் கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் இவர் வந்து அவாய்ட் பண்ண பார்க்குறாரு. அதற்கு பிறகு அவங்க வந்து இதுக்கு மேலே வெளியில் போக முடியாது இல்லையா, அதனால் அவங்க செய்தியை வெளியிடுறாங்க. சரி,
இல்லை, செய்தி வெளியே வந்ததுனால தான் வேற வழி இல்லாமல் திருமணம் செஞ்சுக்கிறாரா? ஏன்னா இப்போ நம்ம மீடியா ப்ராப்ளமாக இருக்கிறோம்.
மீடியா அதாவது கல்யாண ஃபோட்டோவை தான் அவங்க வெளியிடுறாங்க. நீங்கள் மேரேஜ் ஆனதுக்கான யாரையும் கூப்பிட்டு பண்ணாங்களேன்னா அந்த செய்தியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு புகைப்படம் மட்டும்தான், ஃபோட்டோ ஸ்டில் மட்டும்தான் வெளியில் வருது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அது அது எந்த கண்ணோட்டம் நமக்கு தெரியாது. பட் இதெல்லாம் சொல்லதுக்கப்புறம் அவங்க வேறு சிக்ஸ் மந்த் ப்ரெக்னென்ட் வேறு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ இதற்கப்புறம் இல்லைன்னு மறுக்க முடியாது. அடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணீங்கன்னா ப்ரூஃப் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதான் அந்த காரணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரான்னு கேட்குறான்.
எஸ், இல்லை இருக்கலாம், மேபி இருக்கலாம். பட் ஆனால் என்னன்னா இப்போ அவர் வந்து அவாய்ட் பண்ண பார்க்குறாரு டோட்டலாகவே.
அதனால தான் இந்த மேரேஜ் அவசரமாக நடத்தப்பட்டது.
எஸ் எஸ் ஸோ அதனால் அவாய்ட் பண்ண பார்க்கும்போது இந்த செய்தி வெளியில் வருது. இப்போ இதற்கு பிறகு அவங்க மனைவி அட்வொகேட், இவ அவங்க டைவர்ஸ் கொடுத்தாதான் இவங்க லைஃப் வந்து அந்த மேரேஜ் செல்லும், உன் லைஃப் போகும்.
செல்லும்.
பட் ரங்கராஜுக்கு வந்து அவ்வளோ உடன்பாடு கிடையாது. ஜாய் கிருஷ்ணோ கிருஷ்ணோவில் வந்து அந்த லைஃப் வந்து ஃபேமிலி ரன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் அவருக்கு கிடையாது. ஸோ லிவிங் டுகெதராக ஜாலியாக ஹாய்ன்னு சொல்லிட்டு போகிற ஒரு கேரக்டராக இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபையும் அவர் அவாய்ட் பண்ண விரும்பலை. பட் அவங்களும் பொறுமையாக இருக்காங்க. அவங்க டைவர்ஸ் கொடுக்கல, அவங்க எதுவுமே பண்ணலை. கொடுத்தா தான் இவர் மற்ற ஸ்டெப்புக்கு போக முடியும். அவங்க வந்து லீகல் அட்வொகேட் வேறு, அவங்க சாதாரண பொண்ணுங்களே கோர்ட்டுக்கு போகிறவங்க, அட்வொகேட்டு எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அவங்க இவங்க மேலே வந்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக ரங்கராஜுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பப்படும். அதற்கு பிறகு விசாரணை ஆரம்பிக்கப்படும். இது உண்மையாக அது நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் சார் ரங்கராஜ்.
அதை நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரிய அளவில் தண்டனையில் மாட்டிக்கிட்டாரு.
எஸ்
அதாவது சட்டப்படி நீங்கள் லிவிங்கில் இருக்குதுன்னு சொன்னாலும், ஆனால் அந்த மனைவியை வந்து நீங்கள் விவாகரத்து பண்ணிட்டு லிவிங்கில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது.
எஸ்
அதே நேரத்தில் நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இவர் எப்படி சார் மீறினார்?
ஆமாம் சார், சட்டம் அதுதான் உங்களுக்கு. அது அது ரங்கராஜ் தெரியாமல் கிடையாது, அவர் படித்தவர்.
பெரிய தொழிலதிபர். ஸோ இந்த விஷயம் தெரியாமல் இருக்காது. அதை இப்போ வந்து டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம், ட்ராவல் பண்ணார், சிக்கலில் மாட்டிக்கிட்டார்.
இப்போ அவங்க ஒய்ஃப் இதை சீரியஸாக எடுத்தாங்கன்னா இவர் பிரச்சனை மாட்டுவார்ல.
கண்டிப்பாக சீரியஸாக எடுத்தாங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் ரங்கராஜுக்கு உருவாகும். ஏன்னா எல்லா ரைட்ஸுமே அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, அவங்க மனைவிக்கும் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்குது. இவருடைய எல்லா ப்ராப்பர்ட்டி சொத்துக்களும் அவங்க தான் வாரிசு. அவங்க டைவர்ஸ் கொடுத்துட்டால் மட்டும் இவருக்கு அடுத்ததுக்கு போகலாம். நீங்கள் கொடுக்கலைங்கும் போது மி மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸ் அது. இவங்க வேற வந்து இவர் வந்து அவாய்ட் பண்ண பார்க்க போய் தான் அவங்க இந்த செய்தியை வெளியில் விட்டாங்க. வேற இன்றைக்கி ரங்கராஜ் பாண்ட் ரங்கராஜுடைய மாதம்பட்டி ரங்கராஜுடைய நிலைமை வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. இப்போ ரியாலிட்டி ஷோவில் அவர் போய் ஜட்ஜை எப்படி உட்காருவார், எப்படி தீர்ப்பை சொல்லுவார்? அது அது மக்கள் ஏற்றுக்க முடியுமா? அங்கே கூட இருக்கிறவங்களே ஒத்துக்க முடியுமா இதை? ஸோ அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. நீங்கள் தவறான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக ரிட்டன் வந்து ரிட்டன் அடிக்க தான் செய்யும். சரி, ஒருத்தரை பயன்படுத்தி தூக்கி அடிக்கக்கூடாது நீங்கள். ஸோ அவருடைய பாதிப்புகள் வரதான் செய்யும். இன்றைக்கி இந்த பாதிப்பு ரங்கராஜ் வந்திருக்கு.
அவங்க ஒய்ஃப் வந்து விஜய், சிவகார்த்திகேயன் இன்னைக்கு இருக்கிற எல்லா நடிகர்களோடையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணுவாங்க.
காஸ்டியூம் டிசைனை ஒர்க் பண்ணவங்க இந்த நம்ம ஜில்லா படம், சிவகார்த்திகேயனோட படம், நிறையா படங்களுக்கு மீடியாலாம் அவங்க வந்து தெரிந்த முகம். joy crizildaa எல்லாருக்குமே தெரிந்த முகம் தான், நல்ல டைப்பு தான், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. பட் இவரை வந்து அவங்கள யூஸ் பண்ணாங்க.
அவர் ஏதாவது ஃபேக்கான ஏதாவது ப்ராமிசிங் ஏதாவது கொடுத்துருப்பாரோ என்னன்னு தெரியலையா?
கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம். பட் எது வேணால் லவ்வுக்குள்ளே போகும்போது நாலு செவுத்துக்குள்ள நடக்கிற மேட்டர் யாருக்கு சார் தெரியும்? தெரியாது. வாக்குகள் கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி அவர் வந்து வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுங்கும் போது தான் அந்த செய்தி வெளில வருது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துதா?
இல்லை,
வரலை. ஸோ அப்போ வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ட்ராவல் பண்ணீங்கன்னா அது தவறுதல், அது அதுவும் குற்றம் தானே.
ஏன்னா அவர் வந்து ஒரு ஆறு மாசமா மனைவி கூட வந்து ட்ராவல் பண்ணாமே தனியாக வாழ்ந்துட்டு இருந்தார்.
கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்
ஆ இதை சொல்லியிருப்பாரோ, நான் விவாகரத்து வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி கூட பழகியிருக்காரா என்னன்னு தெரியல.
தெரியல, பட் சொல்லியிருக்கலாம். பட் அவங்களுடைய எனக்கு அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கலன்னு ஒரு பொய்யை கூட சொல்லியிருக்கலாம். தெரியாது நமக்கு, தெரியாமல் ஒரு விஷயத்தை பேசவும் முடியாது. பட் அந்த ஒரு பொண்ணு வந்து சாதாரணமாக வந்து ஒருத்தர்கிட்ட போய் அடாப்ட் ஆகுறாங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை என்ன வந்து ஒரு செய்தியை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அப்போ இவங்க போய் லாக் ஆகுறாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா இருந்த ஒரு பீரியடு இன்னைக்கு வந்து வேண்டான்னு வந்து ரங்கராஜ் வந்து டிசைட் பண்ணுறாரு. நீ வேணான்னு சொல்லிட்டு போனால் நான் தெருவில் நிற்க முடியாது, ஒன்றா இருந்தோம் அப்படின்னு அவங்க ஒரு செய்தியை வெளியெழுத்து கொண்டுட்டாங்க. இது எந்த லெவலுக்கு போகும்னு இப்போ தெரியல நமக்கு அதை. ஸோ அடுத்து அவங்க வந்து முதல் மனைவி shruthi இருக்காங்க. அவங்களுக்கு தான் அதாவது ஒய்ஃபுங்கிற ரைட்ஸ் அந்த ஒரு வார்த்தை அவங்களுக்கு மட்டும்தான் வந்து உரிமை. இவங்க ஒய்ஃபுன்னு சொல்ல முடியாது. பட் இவங்கன்னா சொல்லிக்கலாம், பட் அது ரைட்ஸ் கிடையாது. ஸோ அதனால் வந்து முதல் அவங்க shruthi அவர்கள் வந்து இதனுடைய ஆக்ஷன் எந்த லெவலுக்கு எடுப்பாங்கன்னு தெரியாது. எடுக்கிறத பொறுத்து தான் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அந்த லைஃப் மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்விக்குரிய ஆச்சரியக்குரியான்னு தெரிய வரும் நமக்கு.
இப்போ ஒரு ஒரு புது படம் தொடங்குறதா கூட இருந்ததாகவும் அவங்க வந்து என்ன சார் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலையான்னு சொன்னப்போ ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் நிறைய பிரச்சனைலாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்பவே பல பேருக்கு சந்தேகம்னு சொல்கிறாங்க.
நிறைய பேருக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்காரு, இதுலேருந்து வெளில வரது பெரிய கஷ்டம். இப்போ அது மாதிரி போய் லாக்கி லாக் ஆகிட்டு இருக்காரு சார்.
ஏ ஆமாம் ஆமாம்.
படமும் பண்ண முடியாமல் பிஸ்னஸும் பண்ண முடியாமல், அதான் சொல்கிறேன் நான்.
இப்போ பேர் அசிங்கமாயிடுச்சு இல்லையா?
ஆ
நீங்கள் பெரிய பெரிய விஐபிஸ்லாம் எப்படி உங்களுக்கு திரும்பி வெட்டிங் எப்படி நீ உங்களை ரிசீவ் பண்ணுவாங்க? செய்வாங்க. தவறான அதாவது ஒரு பிளாக் டாட் விழுந்தா விழுந்தது தானே.
கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம்.
எஸ்,
இப்படிப்பட்ட ஒரு தலைமையில் வந்து கல்யாணத்துக்கு வந்து சாப்பாடு பரிமாறணும் அப்படிங்கிறப்போ சென்டிமெண்ட்டாக பார்க்க மாட்டாங்களான்னு கேட்டேன்.
கண்டிப்பாக. ஆமாம், பார்க்க மாட்டாங்க. நீங்கள் இந்த கல்யாணத்தில் இந்த சாப்பாடை தான் ஒரு ஃபெமிலியர் ஆனது. இப்படி ஒரு கேரக்டரை கொண்டு வந்து வச்சு நீங்கள் குக் பண்ணி போகிறோன்னா கல்யாண சாப்பாடு சாப்பிட்றவங்க பூரா வந்து இதை தான் பேசுவாங்க. யோ யோ அப்படியா இப்படியா இந்த சாப்பாடு போட்டிருக்காங்கன்னா இப்படி தான் பேசுவாங்க அவங்க. இதுலேயே அவருக்கு வந்து கெட்ட பேர் தான், டோட்டலி ஒரு வந்து மைனஸ் தான் அவருக்கு மேட்ரு தான்.
ஓகே சார், சமீப காலமாகவே இப்போ தொடர்ந்து பிரபலங்கள் வந்து இந்த மாதிரியான ஆமாம் சார், இந்த மாதிரி விஷயங்களை தான், அதாவது நல்ல ஒரு நல்ல நேமுக்கு வர்றாங்க, கொஞ்சம் பணம் பேர் புகழெல்லாம் வந்த உடனே நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து சிக்கிடுறாங்க.
சர்ச்சைக்குள்ளாகிட்டே இருக்காங்க.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் சிக்கினார், இப்போ இவரும் வந்து சிக்கியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மாதம்பட்டி வந்து ரங்கராஜ் வந்து பயங்கரமாக ஃபுல்லாக லாக் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் க்ளீனாக தெரியுது. ஏன்னா அவங்க மனைவி கூட இப்போது புகார் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
பண்ணுவாங்கல்ல சார், அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. நீங்கள் விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட போனீங்கன்னா எப்படி பண்ணுவாங்க? இப்போ அந்த பொண்ணுடைய லைஃபையும் கேள்விக்குறியாக்குறாரு.
ரெண்டு பசங்க லைஃபும் கேள்வி,
ரெண்டு பசங்க இருக்கு அவங்களோட, அதாவது அவர் அவருக்கு மேரேஜ் பண்ண shruthi ஒய்ஃபுனுடைய லைஃப்பையும் வந்து கேள்விக்குறியாக்குறாரு.
இந்த பொண்ணு லைஃப்.
ஜாய் கிறிஸ்டலுடைய லைஃப்பையும் கேள்விக்குறியாக்குறாரு. நீங்கள் பணம் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலான்னு பார்க்குறது வந்து மிகப்பெரிய தவறுங்க. பணத்தால் அடிக்கலான்னு பார்க்குறாரு. இந்த பணம் தான் முக்கியம் அப்படின்னா ஜாய் கிறிஸ்டலை வந்து சரின்ட்டு பணம் வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல. பட் அது நோக்கம் இல்லை அவங்களுக்கு. நீங்கள் ஏதோ வாக்கு கொடுத்துருப்பீங்க, மேபி அவங்க ஒய்ஃபாக வந்து அவங்க மைண்டில் திங்க் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ சிக்கல்கள் நீங்கள் வந்து ரெண்டு பேரையுடைய லைஃபையுமே கேள்விக்குறியாக்கிறீங்க. ஸோ இதனுடைய விளைவு எப்படி இருக்குங்கிறத shruthi அவர்கள் எடுக்க போகிற எடுக்கக்கூடிய அந்த முடிவில் தான் இருக்குது எல்லாமே.
ஓகே சார், இனியும் இந்த மாதிரிலாம் யாரும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இவர் எப்படி மாட்டிட்டு முழிக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு ஊடகங்கள்லாம் சேட்டலைட் நியூஸ் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேமே என்ன எப்படி அளவுக்கு ஆயிடுச்சு, எப்படி இருந்த மனுஷன் எப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. இது மற்ற செலிபிரிட்டிஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம சொன்னோம். நன்றி சார்.
நன்றி.